ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி நாற்பத்தி ஆறாவது நாளுக்கான ஒரு எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்க்கலாம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப சிறப்பான சூப்பரான நாளாக வந்து அமையட்டும். அண்ட் இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து உழைப்பு கொடுத்து நீங்கள் வந்து மிக அதிகமான அளவு இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அண்ட் நீங்கள் நூறு நாளுக்கான புத்தகத்தை முன்கூட்டி இன்றைக்கி நாற்பத்தாறாவது நாள் பார்க்குறோம். நூறு நாளுக்கான புத்தகத்தை வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா rupees seven double nine pay பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் யூனிட் சிக்ஸில் நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகம் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட institute number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட் யூனிட்குள்ளே போகலாம். மயங்கொலி பிழைகள். மயங்கொலி பிழைகள் பொறுத்தவரையில் அது வந்து லகரம், ரகரம், இது மாதிரியான வேறுபாடுகள் படிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆழி, ஆழி, ஆழி. ஃபஸ்ட்டு சிறப்பு லகரம், பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், ஒரு குண்டுலா. ஸோ இதற்கான பொருள் என்ன, அதான் கேள்வி. நான் கேள்வியெல்லாம் முதல்ல படிச்சிடறேன், தெளிவாக கவனிங்க. அதுக்கப்புறம் கூரை மற்றும் கூரை, இங்கே வந்து ரகரம் ரெண்டுமே மாறுபடுது. முதல்ல சின்னரா, அப்புறம் பெரியரா. அப்புறம் இலகு மற்றும் இலகு, முதல்ல குண்டுலா, அப்புறம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம். அதுக்கடுத்து இழிவு, அப்புறம் இழிவு. முதல்ல சிறப்பு லகரம், அதுக்கடுத்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம். ஸோ இலை, இலை, இலை. நான் பொருள் சொல்லும் போது அந்த லகரம் என்னன்னு சொல்லிடுறேன், இப்போ இப்போ கவனிங்க. உளம், உளம், உலர்தல், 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 அதுபோல் உள, உள, அதுபோல் உளி, உளி, அதுபோல் உழுக்கு, உழுக்கு. ஸோ இதெல்லாம் தான் கேள்வி. இந்த வார்த்தைக்கு என்ன பொருளாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து யூகிக்க ஆரம்பிச்சிடணும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்கூட்டியே அந்த கேள்வி ஒரு முறை படிக்கிறோம். ஸோ அப்போ இதுக்கு என்ன பொருளாக இருக்கும் அப்படிங்கிறத யூகிச்ச யூகிக்க ஆரம்பிச்சிடணும். அப்புறம் நம்ம வந்து அதற்கான பொருள் என்ன அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு பதில் என்ன, பொருள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உள்வாங்கிக்கலாம். ஸோ கவனம், ரொம்ப கவனம். தெளிவாக வந்து அதை டக்குன்னு அதை ப்ரெடிக்ட் பண்ணி பாருங்கள், யோசித்து பாருங்கள், என்ன பதிலாக இருக்கும் என்ன அதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம பதில் பார்க்கும்போது அது சரியாக இருந்தாவோ இல்லை அது வந்து என்னவாக இருக்கோ அப்படிங்கும் போது அது மறக்கவே மறக்காது. சும்மா அப்படியே கன்சியூம் பண்ணால் அது பயனற்ற இதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதுக்கான பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. ஸோ முதல் கேள்வி, ஆழி அப்படின்னா கடல், சிறப்பு லகரம். அதுபோல் ஆழி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் அப்படின்னா ஆள்வோன். அதுபோல் அழி, ஆழி, ஆழி, அப்புறம் அழி குண்டுலா பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது மலை துளி இல்லையா, மலை துளி. சரி, ஓகே, டன். ஸோ அப்போது இதில் வந்து ஒரு பிழை இருக்குது இல்லையா, என்ன பிழை? இது வந்து ஆ நெடில், ஆழி, அதுபோல் இது ஆழி, இது ஆழி, இது கடல், ஆழ்வோன், இது வந்து மலைத்துளி. சரி, ஓகே டன். அடுத்து கூரை மற்றும் கூரை. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய சின்னரா இந்த கூரை அப்படின்னா வீட்டின் கூரை. பெரியரா பயன்படுத்தினோம்னா பட்டு, பெரியரா பயன்படுத்தினோம்னா பட்டு. அது ஞாபகத்தில் வச்சுக்கணும், கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். இதுபோல் அடுத்து இலகு மற்றும் இலகு. இலகு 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 அப்படின்னா லேசு அல்லது ஒளிச்சை. குண்டுல பயன்படுத்தும் போது இலகு அப்படின்னா லேசு அல்லது ஒளிச்சை. அதே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தும் போது நெகிழ், பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா நெகிழ்தல், இலகு அது. அதுபோல் அடுத்து இழிவு, இழிவு ரெண்டு வார்த்தை படிக்கிறோம். இழிவு சிறப்பு லகரம் யூஸ் பண்ணோம்னா ஈனம் அல்லது குற்றம் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அதே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தி இழிவு அப்படின்னு சொன்னோம்னா நிந்தை அப்படின்னு சொல்கிறோம். என்ன பிரச்சனை? நிந்தைனா என்ன? அதுவே பெரும் பிரச்சனை இல்லையா? இந்த நிந்தை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? அதை கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கேள்வியெல்லாம் படித்து அந்த ஆன்சர் என்ன சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நிந்தைக்கு என்ன வந்து பொருள் அதை ட்ரை பண்ணுங்கள். அதுபோல் இலை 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 மூன்று இலை கொடுத்துருக்கோம். அதில் இலை குண்டுலா வந்ததுன்னா தலை, அதுபோல் இலை சிறப்பு லகரம் வந்ததுன்னா நூற்கிற இலை. அதுபோல் இலை அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் வந்தால் மெலிந்து போதல் இல்லைனா வேலி, மெலிந்து போதல் இல்லைனா வேலி. ஸோ இதுதான் பொருள். அதுபோல் உளம் உளம் அப்படின்னு ரெண்டு படிக்கிறோம். உளம் குண்டுல வந்தால் திரண்ட கல், அதுவே உளம் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் வந்தால் உள்ளம். அதுபோல் அடுத்து உலர்தல் அப்படின்னு குண்டுலா வச்சு எழுதுனோம்னா காய்தல் அல்லது வாடல். அதுபோல் உலர்தல் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் வச்சு எழுதுனா தடவல் அல்லது சுழலல். அதுபோல் உள, அடுத்த வார்த்தை உள அப்படின்னு சிறப்பு லகரத்தில் எழுதுனோம்னா பண்படுத்த, பண்படுத்த. உள அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரத்தில் எழுதுனோம்னா உள்ளன, உள்ளன. உளி அப்படின்னு சிறப்பு லகரத்தில் எழுதுனா இடம் அல்லது பக்கம். அதுபோல் உளி அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரத்தில் எழுதுனோம்னா தரிங்கு கருவி, தரிங்கு கருவி. அது உளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த உளி, அந்த உளி தான் வந்து கருவி. அதுபோல் உழுக்கு மற்றும் உழுக்கு. ஃபஸ்ட்டு உழுக்கு குண்டுலா பயன்படுத்தி எழுதுனோம்னா அசைக்கிறது, உழுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, குலுக்குதல், அசைதல் அது. அதுவே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த உழுக்கு அப்படிங்கிறது சுளுக்கு அப்படின்னு பொருள்படுது, ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக கவனிங்க. முதல்ல வந்து ஆழி கடல், ஆழி ஆழ்வோன், ஆழி மலைத்துளி. அதுபோல் கூரை வீட்டின் கூரை, கூரை பட்டு, இலகு லேசு அல்லது ஒளிச்சை, இலகு நெகிழ். அதுபோல் இழிவு ஈனம் அல்லது குற்றம், இழிவு நிந்தை. அதுபோல் இலை அப்படின்னா தலை, இலை நூற்கிற நூல். அடுத்து இலை அப்படின்னா மெலி அல்லது வேலி. உளம் அப்படின்னா திறன் திரண்டகல். அதுபோல் உளம் அப்படின்னா உள்ளம். உலர்தல் அப்படின்னா காய்தல் அல்லது வாடல். அதுபோல் உலர்தல் அப்படின்னா தடவல் அல்லது சுழலல். உள பண்படுத்த, இன்னொரு உள அப்படின்னா உள்ளன, உள அப்படின்னா பண்படுத்த, இன்னொரு உள அப்படிங்கிறது உள்ளன. அதுபோல் உளி அப்படின்னா இடம் அல்லது பக்கம். உளி பள்ளிக்கூடத்துக்கு வரலகிற வந்தால் தரிங்கு கருவி. அதுபோல் உழுக்கு அப்படின்னா குலுக்குதல் அல்லது அசைதல். அதுபோல் இன்னொரு உழுக்கு அப்படிங்கிறது சுளுக்கு அப்படின்னு பொருள்படுது. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், கவனம், ரொம்ப ரொம்ப கவனம், தெளிவாக வந்து ஞாபகம் வச்சு அதை படிச்சிருங்க. அதுக்கு அடுத்ததுல பிழை திருத்தம்.
பிழை திருத்தத்தில் ஃபஸ்ட் வந்து கேள்வி எல்லாம் பார்த்துடலாம். முதல்ல என்னது? இங்கிட்டு, அப்புறம் இளநி, அதுக்கடுத்துல இறைச்சி, அடுத்து இன்னும், அதுக்கடுத்துல இடைபோடு, அடுத்ததுல இவை அன்று, இவை அன்று, அதுக்கடுத்துல இத்துப்போதல், ஈர்களி, அடுத்து உசிர், இத்துப்போதல், ஈர்களி, அப்புறம் உசிர், அதுக்கடுத்ததுல உடைமை. ஸோ பதில் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கிட்டு அப்படின்னா பிழை திருத்தம் என்னது? இங்கு. அதுபோல் இளநி அப்படின்னா இளநீர், அதுபோல் இறைச்சி, இறைச்சி அப்படின்னா இறைச்சி, இன்னும் அப்படின்னா இன்னம், இடைபோடு அப்படின்னா எடைபோடு, இவையன்று அப்படின்னா இவை அல்ல, அதுபோல் இத்துப்போதல் அப்படின்னா ஈற்று போதல், ஈர்களி அப்படின்னா ஈர்கொல்லி, அதுபோல் உசிர் அப்படின்னா உயிர், அதுபோல் உடைமை, உடைமை அப்படின்னா உடைமை, உடைமை. ஒரு ஈஸியான ஏரியா தான், டக்கு டக்குன்னு அதை வந்து நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மரபு பிழையை மரபு பிழைகளை நீக்குதல். இது நான் படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க, ஒரு ரெண்டு தடவை நல்லா வாசிச்சிடலாம். வாழை தோட்டம், இலுப்பை தோட்டம், பலா தோ பலா தோப்பு, முந்திரி தோப்பு, அதுபோல் தேயிலை தோப்பு, பனம் காடு, பனம்பாடு, கொய்யா பனம் காடு, கொய்யா தோப்பு, வெற்றிலை கொடி, வெற்றிலை கொடி கால், வெற்றிலை கொடி கால், அதுபோல் கம்பங்கொல்லை, சோழ கொல்லை, கம்பங்கொல்லை, சோழ கொல்லை. ஒரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. வாழை தோட்டம், இலுப்பை தோட்டம், பலா தோப்பு, முந்திரி தோப்பு, தேயிலை தோட்டம், பனம் காடு, கொய்யா தோப்பு, வெற்றிலை கொடி கால், அதுபோல் கம்பங்கொல்லை, சோழ கொல்லை. ஸோ அடுத்து வந்து கலை சொற்கள் பார்ப்போம். இந்த கலை சொற்கள் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கேள்வியை படிச்சிட அதற்கான தமிழ் சொல் என்னவா இருக்குன்னு யோசிங்க. நம்ம பரீட்சையில் எழுத போகிறது அப்ஜெக்டிவ் டைப் தான். அதனால வந்து அங்கே இருக்கிறதுல மிக சரியாக பொருந்தக்கூடியது எது அப்படின்னு எடுத்து தான் எழுத போகிறோம். அதனால இங்கே இருக்கிற வார்த்தை வந்து நம்ம கொடுத்துருக்க புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கக்கூடிய சில மொழிபெயர்ப்பு வார்த்தைகள், அதை இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கவனம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன படிக்கிறோம்? Nano technology, biotechnology, ultra violet rays, அடுத்து ஸ்பேஸ் டெக்னாலஜி, அதுக்கடுத்ததுல cosmic rays, infrared rays, emblem, cosmic rays, infrared rays, emblem, அடுத்து இன்டலெக்சுவல் தீசிஸ், இன்டலெக்சுவல் தீசிஸ், அடுத்து அதுக்கு அடுத்தல சிம்பாலிசம், இன்டலெக்சுவல் தீசிஸ், அப்புறம் சிம்பாலிசம். சரி, ஓகே டன். இதில் நானோ டெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம், மீ நுண் தொழில்நுட்பம். இந்த நானோ அப்படின்னா பத்தின் அடுக்கு என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம படிச்சிருப்போம், இப்போது கம்ப்யூட்டரோட அளவுகள்லாம் படிக்கும்போது பத்தின் அடுக்கு மூணு, பத்தின் அடுக்கு ஆறு நமக்கு தெரியும். எம்பி, எம்பிக்கு மேலே வந்து ஜிபி, ஜிபிக்கு மேலே டிபி, அதுக்கு முன்னாடி வந்து கேபி, இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். கிலோ பைட்ஸ், மெகா பைட்ஸ், ஜிகா பைட்ஸ், டெராபைட்ஸ்ன்னு. ஸோ இதில் கிலோ பத்தின் அடுக்கு மூணு, பத்தின் அடுக்கு ஆறு, அதுபோல் பத்தின் அடுக்கு ஒன்பது, பத்தின் அடுக்கு பன்னெண்டு, இந்த மாதிரிலாம் மெமரி பவர் மாறிக்கிட்டே போகும். ஸோ இதுலேயே அப்படியே மைனஸில் எழுதும்போது மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஒன்பது, மைனஸ் மூணு இந்த மாதிரிலாம் வரும். இல்லை நானோ அப்படிங்கிறது பத்தின் அடுக்கில் என்ன மதிப்பு, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் பயோடெக்னாலஜி அப்படின்னா பயோடெக்னாலஜி அப்படின்றனா உயிர் தொழில்நுட்பம், உயிர் தொழில்நுட்பம். அதுபோல் ultra violet rays, ultra violet rays அப்படின்னா புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம்.
விண்வெளி தொழில்நுட்பம். அதுபோல் காஸ்மிக் ரேஸ், காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். அடுத்து இன்ஃப்ராரெட் ரேஸ், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். அதுபோல் எம்பலம், எம்பலம் அப்படின்னா சின்னம், சின்னம். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. அதுபோல் சிம்பாலிசம், சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல், குறியீட்டியல். சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல். ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேளுங்க. நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம். அல்ட்ராவயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். எம்பலம் அப்படின்னா சின்னம். அதுபோல் இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. அதுபோல் சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல், குறியீட்டியல். சரி, ஓகே டன். அடுத்து பழமொழிகளை நிரப்புக. அடுத்து அஞ்சாவது டாப்பிக்கு. இது வந்து நான் அப்படியே அந்த பழமொழியை வாசிச்சிடுறேன், ஒரு ரெண்டு தரம் படிக்கலாம், நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ that அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மீதுன் விரும்பேல். மீதுன் அப்படிங்கிறத கோடிட்ட இடத்துல நிரப்பணும். மீதுன் விரும்பேல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த லைன் வந்து எதில் வருது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எந்த நூலில் இந்த லைன் வந்து இடம்பெறுது? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அடுத்த கேள்வி வந்து பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இங்கே பத்தும் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய இடம், நிரப்ப வேண்டிய சொல். அதுபோல் அடுத்து நொறுக்குங்க தின்றல், நொறுங்க தின்றால் நூறு வயது. நொறுங்க தின்றால் நூறு வயது, அவ்வளோதான். நொறுங்க தின்றால் நூறு வயது. நொறுங்க அப்படிங்கிறத இங்கே படை விடை. உண்டி முதற்றே உலகு. இங்கே உலகு அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்பணும். அதுபோல் கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. கோழியம் கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. பொருள் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஆணம் அப்படின்னா குழம்பு. கோழியை கேட்டால் குழம்பு காய்ச்சுவாங்க அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லை. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. அதுபோல் அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? நாளி அப்படின்னா தானியங்களை அளக்கும்படி, அகவிலை தானிய விலை, அது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? அதுபோல் திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? திறவுகோல் அப்படின்னா சாவி. திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? முற்பகல் செய்யின் பிற்பகல் வினையும். அதுபோல் அன்போடு அளிக்கும் கஞ்சு அறுசுவை உணவையும் மிஞ்சும். அன்போடு அளிக்கும் கஞ்சு அறுசுவை உணவையும் மிஞ்சும். சரி, ஓகே டன். ஸோ இதை ஒரு முறை படிச்சிடலாம். மீதுன் விரும்பேல் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். நொறுங்க தின்றால் நூறு வயது. உண்டி முதற்றே உலகு. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. ஆணம் என்றால் குழம்பு. அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? அகவிலை தெரியுமா? திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதற்கு? முற்பகல் செய்யின் பிற்பகல் வினையும். அன்போடு அளிக்கும் கஞ்சு அறுசுவை உணவை மிஞ்சும். அடுத்து ஆறாவது யூனிட்டு அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு கேள்வியெல்லாம் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு டேரா, அடுத்து தத்துவம், அடுத்து தம்பதி, அதுக்கு அடுத்ததில் தாட்சண்யம், தாபம், தீட்சண்யம், அதுக்கு அடுத்ததில் துரோகம், துரோகம், அதுக்கு அடுத்ததில் வந்து தூஷணை, தூஷணை, அடுத்து நட்சத்திரம், அப்புறம் நிஜார், நட்சத்திரம், அதுக்கு அடுத்ததில் நிஜார்.
ஸோ இதற்கான பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டேரா, டே நெடில், அப்புறம் ரா நெடில் அப்படின்னா தொடர் தங்கல். தத்துவம் அப்படின்னா பட்டாங்கு மெய் மெய்யியல் அல்லது உண்மை. பட்டாங்கு மெய்யியல் அல்லது உண்மை. தம்பதி, தம்பதி அப்படின்னா இணையர். அதுபோல் தாட்சண்யம் அப்படின்னா இரக்கம். தாபம் அப்படின்னா வருத்தம். தீட்சண்யம் அப்படின்னா கூர்மை. அதுபோல் துரோகம் அப்படின்னா பாதகம் அல்லது ஏமாற்று. பாதகம் அல்லது ஏமாற்று. தூஷணை அப்படின்னா பூமி. தூஷணை அப்படின்னா பூமி. நட்சத்திரம் அப்படின்னா உடு அல்லது நாள்மீன். உடு அல்லது நாள்மீன். நிஜார் அப்படின்னா கார்ச்சட்டை. நிஜார் அப்படின்னா கார்ச்சட்டை. ஸோ அப்போ இதை முழுமையாக உள்வாங்கிடலாம். ப்ராப்பராக கவனிங்க. ஸோ அப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? டேரா அப்படின்னா தொடர் தங்கல். தத்துவம் அப்படின்னா பட்டாங்கு மெய்யியல் அல்லது உண்மை. தம்பதி அப்படின்னா இணையர். அதுபோல் தாட்சண்யம் அப்படின்னா இரக்கம். தாபம் அப்படின்னா வருத்தம். தீட்சண்யம் அப்படின்னா கூர்மை. துரோகம் அப்படின்னா பாதகம் அல்லது ஏமாற்று. தூஷணை அப்படின்னா பூமி. நட்சத்திரம் அப்படின்னா உடு அல்லது நாள்மீன். நிஜார் அப்படின்னா கார்ச்சட்டை. கார்ச்சட்டை. ஓகே, அடுத்து ஏழாவது யூனிட் பார்த்துடலாம். இதில் வந்து பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் தொடர்பான செய்திகள். மொழியின் முதல் நிலை எது? மொழியின் முதல் நிலை வந்து பேசுவதும் கேட்பதும். மொழியின் முதல் நிலை எது அப்படின்னா பேசுவதும் கேட்பதும். அதுபோல் கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படும் எந்த விதமான மொழி? அது வந்து எழுத்து மொழி. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழி. வரி வடிவமாக அமையும் எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உரியது. அதுபோல் பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுவரின் உடல் மொழி ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் எந்த மொழியின் சிறப்பு கூறுகள் ஆகும்? கொஞ்சம் நைட் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன்ல, அதனால் அந்த தூக்கம். பட் ஓகே, சரி பண்ணிடலாம். பேச்சு மொழியின் பேச்சு மொழியின் என்ன படித்தோம்? பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுபவரின் உடல் மொழி ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் எந்த மொழியின் சிறப்பு கூறுகளாகும்? பேச்சு மொழி. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் என்று குறிப்பிட்டவர் யார்? மு. வரதராசனார் அவர்கள். எந்த மொழிகளில் மிகுதியாக பிற மொழி சொற்கள் கலந்து வரும்? பேச்சு மொழியில். தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது செய்வதும் வேண்டும் என்னும் என்னும் பாடல் யாருடையது அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்றும் எந்த மொழி பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னா எழுத்து மொழி. பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் உலக வழக்கு செய்யுள் வழக்கு செய்யுள் வழக்கு என்று குறிப்பிட்டவர் என்று குறிப்பிட்டவர் வந்து தொல்காப்பியர். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று குறிப்பிட்டவர் யார்? மு. வரதராசனார் அவர்கள். இதை ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து முடிச்சிடலாம், தெளிவாக கவனிங்க. மொழியின் முதல் நிலை வந்து பேசுவதும் கேட்பதும். கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழியாகும். வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியானது நீண்டகால பயன்பாட்டிற்கு உரியது. பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுபவரின் உடல் மொழி ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் எந்த மொழியின் சிறப்பு கூறுகளாகும் அப்படின்னா பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா திரு மு வரதராசனார் அவர்கள். போல எந்த மொழியில் மிகுதியாக பிறமொழி சொற்கள் கலந்து வரும் அப்படின்னா பேச்சு மொழியில். எந்த மொழியில் மிகுதியாக பிறமொழி சொற்கள் கலந்து வரும் அப்படின்னா பேச்சு மொழி. தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும் என்னும் பாடல் யாருடையது அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்னும் எந்த மொழி பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னா எழுத்து மொழி. பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் உலக வழக்கு செயல் வழக்கு என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காண்ப கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியேயாகும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா திரு மு வரதராசனார் அவர்கள். சரி, ஓகே டன். நம்ம இன்னைக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து படிங்க. இந்த நாளில் எவ்வளோ நல்ல மோஸ்ட் ப்ரொடக்டிவாக இந்த நாளை எவ்வளோ அருமையாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, டாடா, பாய்.